Hi friends, welcome to seafoods kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு சாப்பாடு தாங்க செய்ய போகிறோம். இப்போ பசங்களுக்கு இவ்வளோ நாள் எக்ஸாம் இருந்தது, ஸ்கூல் இருந்து நம்ம பரபரப்பாக சமைச்சு கொடுப்போம். கொஞ்சம் வந்துட்டு நம்ம அவசரத்துக்குலாம் ரெடி பண்ணி கொடுப்போம். நிறைய பார்த்து பார்த்து நம்மளுக்கு செஞ்சு கொடுக்க டைம் இல்லை. இப்போ பசங்களுக்கு எல்லாருக்கும் லீவ் விட்டாச்சு. ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கம்பஞ்சோறு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கம்பு வச்சு தான் சமைக்க போகிறோம். கம்பு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், கம்பங்கூழ், கம்பு அடை, கம்பு தோசை அப்படின்லாம் சொல்லியிருப்போம். இன்றைக்கி நம்ம கம்பு வச்சு சாதம் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஒரு ஆறு ஏழு மணி இருக்கும். அந்த டைம்லேயே நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் கம்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். மேபி இது கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா ஊறட்டும். நம்ம காலையில் தான் நம்ம சமைக்க போகிறோம். காலையில் நான் ஒரு ஒன்பது மணிக்கு தான் என்ன செய்கிறேன். ஸோ இப்போ நல்லா அலசி எடுத்துட்டேன் பாருங்கள். நான் சாயந்தரம் ஒரு ஆறு ஏழு மணி போல் நான் ஊற வச்சது நான் காலையில் ஒன்பது மணிக்கு நான் செஞ்சுருக்கேன். அதாவது பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்போம்லே, அதுக்காக நான் இதை சரி பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், நல்லாவே ஊறிடுச்சு. கம்பில் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக டஸ்ட்டு மாதிரிலாம் கிடக்கும், சின்ன சின்னதாக கட்டை மாதிரியெல்லாம் கிடக்கும். அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நான் அப்படியே குக்கரில் சேர்த்துக்கிறேன். ஸோ குக்கரில் சேர்த்துட்டு அது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே நமக்கு நல்லா நமக்கு பார்க்கும்போதே தெரியும், நம்ம ஊற வைக்கிறதுக்கும் இப்போக்கும் நல்லா ஊறி பெருசாக வந்திருக்கு. அது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் போல் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுட்டு ஒரு பத்து விசில் வச்சுக்கும் வச்சுக்கலாம். பத்து விசில் வச்சோம் அப்படின்னா நல்லா அது வந்து குழஞ்சி குழைவாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு எட்டு விசில் கூட வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஏழு விசில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து கொஞ்சம் வித விதையாக இருந்தால் தான் சாப்பிடும்போது நமக்கு ஒரு டேஸ்ட்டாக தெரியும். இல்லை பெரியவங்களுக்குலாம் செட் ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக பத்து விசில் வச்சுக்கலாம். அது நல்லாவே குழஞ்சி வந்துடும். ஸோ இப்போ கம்பு பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் சாப்பிடலாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல யார் சாப்பிட்லான்னு சொல்கிறேன். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். அதே போல் ப்ரெக்னன்சி லேடி, இந்த ஃபீட் பண்ணுறவங்க எடுத்துக்கலாம். பீரியட்ஸ் டைமில் நமக்கு வந்து வலி இருக்கும் இல்லையா, வயிறு வலி உள்ளவங்களாம் இதை எடுத்துக்கலாம். ஸோ யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க அளவாக எடுத்துக்கலாம், அதாவது அதிகமாக எடுக்கக்கூடாது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, நீங்களும் வந்து அதை அளவாக எடுத்துக்கலாம், நிறைய எடுத்துக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி ரெகுலராகவே நீங்கள் ஃபுட்டில் சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நான் மூடி போட்டுட்டேன். ஸோ மூடி போட்டு நான் அடுப்பில் தூக்கி வச்சிடுறேன். ஒரு பத்து விசில் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் வேக வச்சு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த அளவுக்கு வேணுமான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இன்னும் கூட மலர்ந்த மாதிரி இருக்கும். நல்லா வந்து நம்ம கார்ன்லாம் செய்வோம்ல, அந்த மாதிரி மலர்ந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ எடுத்து நான் காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதுவே நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. நான் இன்றைக்கி கரெக்டாக ஏழு விசில் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக வெந்துருச்சு. இப்போ தண்ணியெல்லாம் இல்லாமல் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் அமுக்கி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அது நல்லா வெந்து வந்திருக்கிறது. ஸோ வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ என்ன அதுக்கு போடுறதுக்கு நல்லா ஒரு பெரிய மூடி தேங்காய் மூடி அளவுக்கு நான் ஃபுல்லாக திருவி வச்சுருக்கேன். ஸோ இதில் நம்ம தேங்காய் சேர்த்துப்போம். நான் வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தேன், அதில் நம்ம இந்த தேங்காய் வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். ஸோ தேங்காய் போட்டு சாப்பிடும்போது தான் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ தேங்காய் போட்டுட்டு இது நல்லா கலந்து வைப்போம். கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். நான் எனக்கு ஜீனி தான் சேர்க்குறேன். நம்ம கம்புன்றது ரொம்பவே ஹெல்த்தியானது. நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தால் கூட நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துங்க, அது இன்னும் கூட டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி ஜீனி உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஃபுல்லாக கலந்து கொடுத்துட்டு உங்கள் பசங்களுக்கு ஆளுக்கு ஒரு கப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா காலையிலக்கு நல்லா ஹெல்த்தியான சூப்பர் பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக இருக்கும். பசங்களுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பெரியவங்க பசங்க எல்லாருமே சாப்பிட்லாம். உங்களுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாளாவது நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கம்பஞ்சோறு தான் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட seafoods kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.